நவமி முன்னாள். முன்னாள் என்பது என்ன? எட்டாம் நாள், அதாவது அட்டமி என்ற சொல். மணிவ நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அட்டமி நாள் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று அட்டமியை நேரடியாகவே குறித்திருக்கிறார். இது விழா குறித்த செய்தி என்பதனால ஒன்பது நாட்கள் கொண்டாடுகிற விழா என்பதனால அந்த நவமியை குறித்திருக்கிறார் என்பது உரையாசிரிய பெருமகனா தருகிற குறிப்பு. அதனால மா நவமி முன்னாள், அதாவது புரட்டாசி மாதத்தின் எட்டாம் நாள். இந்த எட்டு என்பது எறிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த நாள். சிவகாமி ஆண்டர் ஆண்டர் அவருக்கு அருள் செய்த நாள். அது மட்டுமல்ல, இந்த எட்டு நாம் நிறைய பேர் எட்டை வேண்டாம் வேண்டான்னு ஒதுக்குற வழக்கம் தான் கொண்டு இருக்கிறோம். எட்டு என்பது வளர்ச்சிக்குரிய நாள் என்பதை தயவு செய்து மறந்துடாதே. உங்களுடைய எண் எழுதுகிற எண்ணிக்கையிலேயே எந்த ஒரு எண்ணும் மேலே தொடங்கி கீழே முடியும். எட்டு என்கிற எண் மட்டும்தான் மேலே தொடங்கி மேலேயே முடியும். நீங்கள் சும்மா எழுதி பா நாம் நாம் எப்படி வேணாலும் போடலாம் எட்டை. ஆனால் வழக்கம் நம்ம பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்துருக்குது, அதை முறையில் வச்சு ஒன்று அப்படின்னா இப்படி தான் போடுவோம். ஒன்று, இரண்டு, வச்சு மூன்று அப்படி போடுறோம், நான்கு இப்படி போட்டு கீழே போனால் போட்டால் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது, எட்டு மட்டும்தான் மேலே தொடங்கி இப்படி தொடங்கி அப்படியே கொண்டு மேலேயே முடிப்போம். வளர்ச்சிக்குரிய நாள் என்பதை மறந்துடாதீங்க. நாம் என்ன பண்ணுறோம், எட்டுன்னா ஆகாது, எட்டுன்னா ஆகாது அப்படின்னு அந்த எட்டை ஒதுக்கி ஒதுக்கியே வச்சுட்டோம். வண்டியில் எட்டு இருக்கக்கூடாது, நாம் செய்கிற பூசையில் எட்டாம் நாள் இருக்கக்கூடாது, எதுலேயுமே எட்டு வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ரொம்ப கவனமாக வச்சு கொண்டு இருக்கிறோம். இறைவன் அட்டமி நாள் காணாதே போதியோ பூம்பாவா என்று எட்டாம் நாளுக்கு ஒரு சிறப்பை பூம்பாவை எழுப்பிய பதிகத்தில் சத்தியம் எனில் வான்னு கூப்பிட்டார். உண்மையாம் எனில் உலக முன் வருக அப்படின்னு கூப்பிட்டாரே, அந்த எட்டாம் நாளில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது அல்லவா, இது உண்மையானால் பூம்பாவை நீ வான்னு தானே கூப்பிட்டாரு. எட்டு ஆகாதுன்னு சாமிக்கு தெரியாதா என்ன? எப்பா எட்டாம் நாள் போய் என்னை கூப்பிடுற, ஏழாம் நாள் கூப்பிடல ஒன்பதாம் நாள் கூப்பிடு அப்படின்னு சாமி சொல்லியிருக்கலாமா இல்லையா? எட்டாம் நாள் தாங்க வந்திருக்கிறார் அவர். எனவே எட்டு என்பதை நாம் ஏதோ ஒரு வகையில் புறக்கணித்து நிற்கிறோம். எட்டு என்பதற்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. நீங்கள் இறைவனுக்குரிய குணம் எட்டு. அப்பர் தேவாரம் படிச்சீங்கன்னா ஒன்று கோலாம், இரண்டு கோலாம், மூன்று கோலாம்ல எட்டு கோலாமுக்கு நாலு சொல்லியிருக்கிறார். எட்டின் சிறப்பாக நாலு இருக்கிற ஒவ்வொரு வரிக்கும் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒன்று எட்டு அவர் ஈரில் பெருங்குணம் ஆவன.
அதனால் இன்னொரு தேவாரம், ஆரூர் தேவாரம், புகையெட்டும் புலனெட்டும் போக்கெட்டும் பொறியெட்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு எல்லாம் எட்டுலேயே பாடியிருக்கிறார். நகை எட்டும், நாள் எட்டும், நன்மை எட்டும், நலம் சிறந்தார் மனத்தகத்து மலர்கள் எட்டும். அந்த பாட்டு மட்டும் வீட்டில் போய் எடுத்து பாருங்க. புகை எட்டும்னு பாட்டு தொடங்கும். ஒவ்வொன்றும் எட்டு தான். எத்தனை எட்டு பாடியிருக்கிறான்னு நீங்கள் தனியாக விரித்து பார்த்துக்கொள்ளுங்க. புகை எட்டும், போக்கெட்டும், நாலு எட்டும், புலன் எட்டும் அப்படி சொல்லி நலம் சிறந்தார் மனத்தகத்து மலர்கள் எட்டும். அட்ட மலர்கள்னு பேர். மலர் வழிபாட்டில் அட்ட மலர் என்பது அட்ட புஷ்பம் கொண்டு தேவாரம் இருக்குது. அட்டமா மலர்கள் கொண்டு எட்டு மலர். அதில் வெளியே இருக்கிற எட்டு மலர் வேறு, உள்ளே இருக்கிற எட்டு மலர் வேறு. அங்கேயும் எட்டு தாங்க இருக்குது. நாம் செய்கிற பூசையில் நெஞ்ச தாமரையில் இறைவனை வைத்து பூசிக்கிற அந்த தாமரை எட்டிதழ் தாமரை. ஏன் ஒம்பது வச்சுக்கலாமே, எட்டு ஆகாதுன்னு பத்து வச்சுக்கலாமே? இல்லையே, நூல் அப்படி சொல்லலையே. ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், அப்படியே அதுக்கு மேலே சிவதத்துவம் அப்படின்னு சொல்லும்போது எட்டிதழ் தாமரை அது எது? வித்யா தத்துவம் ஏழு, சிவதத்துவத்தில் ஒன்றாகிய சுத்த வித்தை, இந்த எட்டும் சேர்ந்து தான் இதழ். அப்போ அங்கே எட்டு வேணாம்னு விட்டுற போகிறோமா என்ன? எனவே அது யாரோ எங்கேயோ ஒரு வழக்கு நமக்குள்ளே வந்து புகுந்து இருக்கிறது. எனவே எட்டாம் நாள்னா வேண்டாம், எட்டாம் நாள்னா வேண்டாம் அப்படின்னு கருதி நிற்கிறோம். நீங்கள் இறைவனை நினைந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியம் அந்த எட்டாம் நாள் நல்ல வளர்ச்சியை நிச்சயம் தரும். உங்களுக்கு இதில் எப்போதும் ஐயம் வேண்டியதே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். நம்பி ஆரூரர் பெருமானுடைய அந்த திருக்கோயில் பணி, அவங்கெல்லாம் ஒரு நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, கரணம் பார்த்து, திதி பார்த்து, எல்லாம் பார்த்து தான் திருப்பணி தொடங்கினாங்க. பல முறை தடைபெற்று விட்டது. அடியார்கள்லாம் சேர்ந்து வழிபாடு பண்ணோம். எட்டாம் நாள் தான் எல்லாமே செஞ்சோம். அந்த ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் முதல் அந்த பணியினுடைய பொறுப்பு ஏற்றுட்டு கொண்டது எட்டாம் நாள் தான். அதுக்கப்புறம் முதல் பூசை பண்ணியது எட்டாம் நாள் தான். இப்படி எங்கே அட்டமி இருக்குதோ அன்னைக்கு தேடி கண்டுபிடிச்சி எட்டாம் நாள் தான் வழிபாடு. அந்த எட்டாம் நாள் வழிபாடு பண்ணிய அந்த பணி தான் இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தோய்வு இல்லாமல் அந்த பணியை இறைவன் இன்று வரை வளர்த்து கொடுத்து கொண்டே இருக்கிறான். எந்த இடத்துலையும் நிற்கல பணி. என்னைக்கு தொடங்கிய கா நாள் தொடங்கி இன்று வரை அந்த பெருமான் அந்த எட்டாம் நாளில் தொடங்கிய அந்த வழிபாடு இன்னைக்கு வரைக்கும் வளர்த்து கொடுத்துருக்கிறார். பணி இப்பவும் நடந்து கொண்டே இருக்குது. எப்போ போனாலும் நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஆனால் அவங்க குறித்து செய்த நாள் நாள் பார்த்து தான் செய்தாங்க, நட்சத்திரம் பார்த்து தான் குறித்தாங்க. யா ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து நல்ல நேரம் நல்ல கரணம் வைத்து தான் எல்லாம் செஞ்சாங்க. ஏன் அது ஏன் தடைப்பட்டது? இது ஏன் நடக்கிறது? நீங்கள் என்ன சொல்லலாம், எட்டு என்பது தடை என்று கருதுகிற சிந்தனையை முதல் நம்ம அறிவிலிருந்து அகற்றினீங்கன்னா போதும். நாம் இறைவனை வணங்குகிறோம், நமக்கு எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். அந்த அந்த ஏன்னா ஒன்று இந்த உறுதிப்பாட்டுக்கு வரணும், இல்லைன்னா கோளறு பதிகத்தை படிக்கிறதை விட்டுடணும் இல்லைங்களா? கோளறு பதிகத்தையும் படிச்சிட வேண்டியது, இந்த பக்கம் பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு எதுக்கும் பார்த்துக்கலாமே, இந்த எதுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும், மனசுக்குள்ளே எங்கேயாவது ஓரத்தில் வந்து இன்னைக்கு அஷ்டமி நாளாக வேற போச்சே, இது நடக்குமா நடக்காதா, தொண்ணூத்தொம்பது விழுக்காடு நடக்குன்னு தான் தோணுது, இந்த எட்டாம் நாளாக போச்சே அப்படின்னு ஒரு பர்சன்டேஜில் கீழே நின்னாலும் என்ன போச்சு போச்சு இல்லைங்களா? கிணறு தாண்டுற நாம நூறு சதவீதம் தாண்டினா தான் அந்த பக்கம், தொண்ணூத்தொம்பது தாண்டிட்டேன் நான் உள்ளதான் விழுந்தாகணும், அது ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. அதனால் நீங்கள் இறைவனை நினைந்து அட்டமி நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு பணியை தொடங்கி பாருங்கள். நான் சொல்வது உண்மையா இல்லை பொய்யான்னு நீங்கள் உங்கள் அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒருபோதும் உங்களை கைவிட்டு விடாது அந்த நாள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அட்டமி நாளில் தான் இந்த நிகழ்வே நடக்கிறது. ஆக மா நவமி முன்னாள் என்கிற குறிப்பை இறைவன் இங்கே தந்திருக்கிறார்.